Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது. அவன் நீதிமான், நீதிமான் நீதியின்படி உண்மையின்படி நடக்கிறவன், சத்தியத்தின்படி நடக்கிறவன், ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறவன். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது. நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். ஒரு ரொம்ப நல்லவன், அவன் வந்து எல்லாருக்கும் உதவி செய்கிறான், அவன் எந்த யாருக்கும் எந்த கெடுதலும் கொடுக்க பண்ணலை, அப்படி இருக்கிறவங்களுக்காக கூட ஒரு சிலர் வந்து மரிக்கிறதுக்கு துணிவாங்க. ஆனால் நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே நாம் பாவிகளாக இருக்கிறோம். பாருங்கள், மனிதனாய் பிறந்த எல்லாரும் பாவிகள் தான். நம்மளுடைய ரத்தத்திலே பாவம் இருக்கிறது. பாருங்க, அந்த ரத்தத்தில் பாவம் இருக்குது. அதனால தான் ஆண்டவர் மனுக்குலத்தை எல்லாருடைய பாவங்களையும் தன்மேல் சுமந்து கொண்டு, ஒரு மனிதன் ரத்தத்தில் தான் பாவம் இருக்குது. அந்த உடம்புல எப்போ ரத்தமே இல்லாமல் போகுதோ அவன் பாவமே இல்லாதவனாக மாறுகிறான். ஆனால் ரத்தமே இல்லைன்னா அவன் செத்து போவான். பாருங்க, அதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் எல்லாருடைய பாவங்களுக்காக அந்த பாவங்களை தன்மேல் சுமந்து கொண்டு சரீரத்தில் கடைசி சொட்டு ரத்தம் சிந்தும்படியாக அவர் கல்வாரி சிலுவையில் ஜீவ பலியாக தன்னையே ஒப்பு கொடுத்தார். கடைசியாக அதை போர் சேவனை ஈட்டியில் குத்தும் போதும் ரத்தமும் தண்ணீருமா வெளியில் வருது. அவ்வளோதான், கம்ப்ளீட்டடாக ரத்தமே இல்லாத நமக்காக முழுமையாக ரத்தம் சிந்தினார். அந்த பாவமற்ற ரத்தம், குற்றமற்ற ரத்தம், மனுக்குலத்தை எல்லாருடைய பாவங்களையும் தன்மேல் சுமந்து கொண்டு ரத்தம் சரீரத்திற்கு கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தினார். அப்படியாக அவர் நம்மேல் வைத்த அளவில்லாத அன்பு. இந்த உலகத்தில் யாருமே நம்ம மேலே இவ்வளோ அன்பு வைத்திருக்க மாட்டாங்க. அந்த அதுவும் நம்ம பாவிகளாக இருக்கிறோம், நாம் பாவம் செய்திருக்கிறோம், தேவனுக்கு பிரியமில்லாமல் நடந்திருக்கிறோம். ஆண்டவர் மனிதனை அவருடைய சாயலின்படி அவருடைய ரூபத்தின்படி தான் நம்மளை உருவாக்கினார். பாருங்க, ஆனால் அவரோட சாயலின்படி அவரோட ரூபத்தின்படி நாம் அப்படியாக படைக்கப்பட்டிருந்தாலும் நாம் ஆண்டவரை வெட்கப்படுத்தும்படியாக, ஆண்டவரை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும்படியாக நாம் அநேக பாவங்களை செய்து பாவிகளாக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும்போது நம்மளை மீட்பதற்காக, நம்மளை அந்த பாவத்திலிருந்து விடுதலை தருவதற்காக ஆண்டவர் ஒரு மீட்பின் திட்டத்திற்காக தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார். எப்படி விளங்க பண்ணினார்? கல்வாரி சிலுவையிலே தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார்.
என் அன்பு தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய அன்பை நாம் தியானிக்க வேண்டும். அந்த கல்வாரி அன்பை நாம் அனுதினம் தியானிக்க வேண்டும். நாம் எப்பெல்லாம் சிலுவையில் ஆண்டவர் நமக்காகப்பட்ட பாடுகளை நாம் நினைக்கும் போதெல்லாம் தெய்வீக பலன் நம்மளை நிரப்ப வல்லமை உள்ளதாக இருக்கிறது. நாம் இந்த சிந்தையோடு ஆண்டவர் நம்மேல் வைத்த அன்பை நாம் அநேகருக்கு அந்த கல்வாரி அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் சகிக்கும். அன்புக்கு போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, இருமாப்பாய் இருக்காது, மற்றவர்களை குறை சொல்லாது, குற்றப்படுத்தாது. அன்பு அன்பே பிரதானம் என்று ஆண்டவர் சொல்கிறார். நாம் ஆண்டோடைய அந்த கல்வாரி அன்பை நாம் வெளிப்படுத்த ஆண்டவரிடையிலே நம்மளே நாமே ஒப்பு கொடுப்போம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையும் நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விசேஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஆண்டவரே அப்பா மே மாதத்தின் பதினோராம் தேதியை காண கிருபை செய்கிறேன். நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, நல்லவர்களுக்காக அப்பா மரிப்பதற்கு அநேகர் வருவாங்க ஆண்டவரே. ஆனால் பாவிகளாக இருக்கிற எங்களை ஆண்டவரே, எங்களை நினைவு கூர்ந்து எங்களை தேடி வந்து அப்பா உம்முடைய அன்பை ஆண்டவரே அப்பா ஆண்டவரே வெளிப்படுத்தினீரே. அப்பா எங்களை மீட்பதற்காக உம்மையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தீரே. உம்முடைய அன்பு எவ்வளோ பெரிய அன்பு ஆண்டவரே. உம்முடைய அன்பை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற ஆண்டவரே, கிறிஸ்துவை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் ஆண்டவரே. அப்பா எங்கள் ஒவ்வொரு நிரப்புங்கப்பா. எங்களை ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் உம் மண்டியில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, நீங்களே ஏற்றெடுத்து நடத்துங்க ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.